கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். மீகா அதிகாரம் ஏழு வசனம் எட்டு. என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எந்திரிப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார். கர்த்தரோட பிள்ளைகளாக வாழும் பொழுது கர்த்தரை தேடக்கூடாது என்று சத்துரு நிறைய போராட்டங்களையும் வேதனைகளையும் கொண்டு வருவான். நாம் ஆராதிக்க கூடாது, ஜெபம் பண்ணக்கூடாது, பாடல் பாடக்கூடாது என்று நிறைய வேதனைகளை தருவான். சத்துருக்கு எதிராக சவாலாய் சொல்லணும், எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் வீழ்ந்தாலும் எந்திரிப்பேன், நான் இருளில் இருந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார் என்று சொல்லும் பொழுது சத்துரு வெட்கப்பட்டு போவான். சத்துருக்கு எதிராக சவால் விட்டு கர்த்தரின் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன், அஞ்சாதே கலங்காதே. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.